Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம சேனலில் இறால் கிரேவி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இறால் கிரேவி ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய அளவுக்கு இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இறால் கிரேவி செய்கிறதுக்காக இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாய் நல்லா சூடாகி வரட்டும். சூடானதுக்கு அப்புறமா மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெயும் நல்லா சூடாகி வரட்டும். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா பொன்னிறமாக மாறி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இது கூடவே கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக செவந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கிறதுனால இந்த தக்காளி ஈஸியாக வதங்கி வந்துடும். இந்த தக்காளி நல்லா குழஞ்சி வெந்து வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துன்னு இருக்கிற நேரத்தில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து சேர்த்துக்கலாம். நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கறதுனால இது இறால் கிரேவியோட டேஸ்ட்டு இன்னும் நல்லா இருக்கும். இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் நல்லா போகிற அளவுக்கு இதையும் சேர்த்து இந்த தக்காளியோட வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனம் நல்லா போயிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதுக்கு தேவையான மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு தனியா தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாய் தூள் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த தக்காளியில் இருக்கிற ஈரத்துலேயே நல்லா இந்த மசாலாலாம் கலந்து விட்டுட்டோம்னா நமக்கு மிளகாய் நெடியெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். இப்போ இதை நல்லா இது போல் கலந்து விட்டாச்சு இல்லை, இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் இப்போ இதில் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை பேஸ்ட்டாக கலந்து விட்டுடலாம். இது போல் கலந்து விடுறதுனால இந்த மிளகாயோட நெடியெல்லாம் நமக்கு நல்லா குறைஞ்சி வரும். இந்த போல் ஸ்டெப்பை நம்ம செஞ்சோம்னா இந்த இறால் கிரேவி நல்லா டேஸ்ட் அதிகமாக வரும். இறால் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது, இறால்ல இருந்து தண்ணி விடும். அதனால் இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லேயே நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா இந்த மிளகாயோட நெடியெல்லாம் குறைஞ்சி இந்த கிரேவி ஓரளவுக்கு நல்லா திக்னஸாக வர ஆரம்பிக்குதுல. இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் நாம இறால் சேர்த்துக்கலாம்.
நான் இன்னைக்கு ஒரு கிலோ அளவுக்கு இறாலை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அந்த இறால் எடுத்து இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இறால் சேர்த்துட்டு இந்த நேரம் நீங்கள் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்குதுன்னா ஒரு மூடி போட்டு அப்படியே மூடிடலாம். இதை நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க ஆரம்பிச்சதுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா இந்த இறால் வெந்து வரணும். இறால் வேக வைக்கிறதுக்கு பத்து நிமிஷம் தான் கரெக்டான டைம். அதுக்கு மேலே இறால் வெந்ததுன்னா நமக்கு இறால் வந்து ரப்பர் போல் ஆகிடும். அதனால் பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு நமக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு திக்னஸ் வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு தாராளமாக கொத்தமல்லி இலைகள் தூவி அப்படியே நம்ம சர்வ் பண்ணலாம். சூப்பரான இப்போ இறால் கிரேவி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.